Hi everyone, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கடந்த சில தினங்களா வந்துட்டு நியூ இயர் அன்னைக்கு ஒரு ChennaiTalks அப்படிங்கிற ஒரு பிரைவேட் யூடியூப் சேனல்ல வந்துட்டு 2021 எப்படி இருக்க போகுது அல்லது 2020 எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் நடந்ததுலையும் அதுல பல பெண்கள் வந்துட்டு பல விதமா பேசினதையும் அதுல ஒரு குறிப்பிட்ட பெண் மட்டும் ரொம்ப இழிவாக ரொம்ப கொச்சை வார்த்தைகளை ரொம்ப ஆபாசமா பேசினது வீடியோ வந்துட்டு ரொம்ப ட்ரெண்டிங் ஆச்சு. அதை வந்துட்டு அதை கல்பனா சாவ்லா மாதிரி இப்ப பெண்கள் பிறந்த இந்த ஊர்ல இந்த மாதிரி பெண்களை ஃபாலோ பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணையும் ரொம்ப ட்ரோல் பண்ணி ரொம்ப ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு வீடியோ வந்துட்டு பலதரப்பட்ட மக்களால ஆதரிக்கப்பட்டாலும் பலதரப்பட்ட மக்களால எதிர்க்கப்பட்டது. ஃபெமினிசம் ஃபெமினிசம்னு பேசிட்டு ரொம்ப சீப்பான விஷயங்களை ஃபெமினிசம்ங்கிற மாதிரி தப்பா புரிஞ்சுக்கிட்டு அந்த பெண் பேசியிருந்தாங்க. அந்த விஷயத்தின் காரணமாக அந்த யூடியூப் சேனல்ல வந்துட்டு ஆங்கரா ஒர்க் பண்ண அந்த ஆங்கர், கேமராமேன் மற்றும் அந்த யூடியூப் சேனலோட அட்மின் 3 பேரும் இன்னைக்கு arrest செய்யப்பட்டிருக்கதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் அவங்க 3 பேரையும் arrest பண்ணது ரொம்ப நல்ல செயல் தான். ஏன்னா இப்படி ஒரு தகாத வார்த்தைகள், ஆபாச வார்த்தைகள் நிறைந்த ஒரு காணொலியை போஸ்ட் பண்ணது அவங்க செஞ்ச மிகப்பெரிய தவறு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை ஷூட் பண்ணதும் மிகப்பெரிய தவறு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால அவங்கள arrest பண்ணது நியாயம்னு வச்சுக்கலாம். பட் என்னோட மிக முக்கியமான ஒரு கொஸ்டின் என்னன்னா, இப்படி ஒரு வீடியோவை ஷூட் பண்ணி போட்ட அந்த யூடியூப் சேனலையே நீங்க இவ்வளவு arrest பண்ணி வைக்கும்போது அந்த யூடியூப் சேனல்ல இவ்வளவு ஆபாசமான வார்த்தைகள் பேசி அந்த பெண்ணை மட்டும் ஏன் arrest பண்ணு எனக்கு தெரியல. அதுவும் ஒரு சிலர் சொல்றாங்க அந்த பெண்ணு தான் கேஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் சொல்றாங்க அந்த இடத்துல அந்த பீச்ல இருந்த பெசன்ட் நகர் பீச்ல இருந்த பல தரப்பட்ட மக்கள் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கதா சொல்றாங்க. யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த ஒரு தப்பை தூண்டுறது தப்புன்னா அந்த தப்பு செஞ்சதும் தப்பு தானே. ஸோ வந்துட்டு எனிவே தப்பை தூண்டுறதும் தப்பு, தப்பு செஞ்சதும் தப்பு. ஸோ ஒட்டுமொத்தமா அந்த 3 பேர் மட்டும் இல்லாம இந்த பெண்ணையும் சேர்த்து தான் arrest பண்ணியிருக்கணும். அதுதான் நியாயமா இருந்திருக்கும். ஏன்னா அவங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த அதே வீடியோல பல பெண்கள் பேசியிருக்காங்க. அதே பீச்சில் உட்காந்து பல பெண்கள் பேசியிருக்காங்க. அவங்க எல்லாருமே 2020 எப்படி இருந்துச்சுன்னு சொல்லும் போதுல கொரோனாவால நாங்கள் ரெஸ்டாரண்ட் போக முடியல, ஃப்ரெண்ட்ஸ் கூட அவுட்டிங் போக முடியல, பேரண்ட்ஸை மீட் பண்ண முடியல, வெளியே இடத்துக்கு போக முடியல, பீச்சுக்கு போக முடியல, ஹோட்டல் போக முடியல, இந்த மாதிரியான கருத்துக்கள் தான் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப ஃபன்னியா தான் பேசியிருக்காங்க. கொரோனாவால ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்தது ரொம்ப ஜாலியா இருந்துச்சு, எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களும் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த பெண் மட்டும் 2020 எப்படி இருந்துச்சுன்னு கேட்கும்போதுல ரொம்ப போரிங்கா இருந்துச்சு, சரக்கு அடிக்க முடியல, பாய் ஃப்ரெண்ட் கூட சுத்த முடியல, அப்படி இப்படின்னு ரொம்ப தகாத வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன தகாத வார்த்தைகள் நீங்களே ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க. அதை நான் வந்து ரீட்ரேட் பண்ணி திரும்பியும் என்னோட வீடியோவை நான் அசிங்கப்படுத்துறதுக்கு விரும்பல. அவ்வளவு மோசமான வல்கரான செக்ஷுவல் கண்டென்ட் மட்டுமே கொடுத்துருக்காங்க. வெறுமனே 2020 எப்படி இருக்குன்னு கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு. அது போக 2020 நீங்க மிஸ் பண்ண விஷயம் என்னன்னு கேட்கும்போது நான் சரக்கு பாட்டில மோந்து பார்த்தே நான் போதி ஆயிடுவேன், சரக்கு பாட்டில ஒரு பாட்டில நான் 8 மாசத்துக்கு வச்சிருந்தேன், ஒவ்வொரு மூடியா மோந்து மோந்து அடிச்சேன் அப்படி இப்படின்னு பேசுறது. அது போக 2021 வந்து நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு பாய் ஃப்ரெண்ட் கூட நான் த்ரீசம் பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன் ரொம்ப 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 அசிங்கமா பேசிட்டாங்க. அதுலயும் அந்த ஆங்கர் மென்ஷன் பண்ணி கேட்கறாங்க, ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலுக்கு ரொம்ப கெட்ட பேர் இருக்கு, நீங்க வேற இப்படிலாம் பேசுறீங்களே, இதை போடலாமா கூடாதான்னு, இந்த வீடியோவை போடலாமா வேண்டாமான்னு கேட்டதுக்கு நீ போடு, நீ போடுறதுதான் எனக்கு வேணும், நீயும் போடு நானும் போடுறேன், நானும் போய் போடத்தான் போறேன்ட்டு ரொம்ப டபுள் மீனிங்ல ரொம்ப கேவலமான வார்த்தைகள்ல பேசுறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் 2020 எப்படி இருக்குன்னு கேட்டதுதான் அந்த ஆங்கரோட ஒரே ஒரு கொஸ்டின், அதுதான் அவங்க பண்ண மிகப்பெரிய தவறா போயிடுச்சு. பட் நார்மலா ஒரு கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு இவ்வளோ அநியாயமான, இவ்வளோ வல்கரான, இவ்வளோ கேவலமான கமெண்ட்ஸ் கொடுத்தா அந்த பெண் மட்டும் எப்படி சுதந்திரமா இருக்க முடியுது? அல்லது அந்த பெண்ணுக்கு வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? எனக்கு என்ன ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா, நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு ஒரு பீப் சாங்கா இருக்கலாம், எங்கேயோ ஒரு பையன் வந்துட்டு ஏதோ ஒரு பொண்ணை கேலி பண்ண ஒரு விஷயமா இருக்கலாம், இதுக்கெல்லாம் மாதர் சங்கம் எல்லா சங்கமும் வந்துட்டு கொடி பிடிச்சிட்டு வருவாங்க. ஆனா இங்க ஒரு பொண்ணு இவ்வளோ அசிங்கமா பேசியிருக்கு. இப்பெல்லாம் அந்த மாதர் சங்கம் எங்க போய் தூங்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அண்ட் ஒன் மோர் திங், இதே வார்த்தைகளை வந்துட்டு ஒரு ஆண் பேசியிருக்கட்டும், நான் வந்துட்டு போய் போடத்தான் போறேன், 3 பெண்களோட நான் தப்பு வச்சுக்கணும், பெண்ணை வந்துட்டு அப்படி நியூடா பார்த்து அவங்க பொண்ணு what ever அந்த பெண்ணு சொன்ன எல்லா விஷயங்களையும் ஒரு ஆண் வந்துட்டு இன்னொரு பெண்ணை வர்ணிச்சு அல்லது வந்துட்டு நீங்களும் வாங்க, அந்த கேமராமேனும் வாங்க, இது ஒரு 3 பெண்கள் வாங்க, நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை வந்துட்டு ஒரு பையன் பேசியிருந்தா இதே நேரத்துக்கு நீங்க எல்லாரும் எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பீங்கன்னு எனக்கு தோணுச்சு. இப்போ ஈக்குவாலிட்டி ஈக்குவாலிட்டின்னு பேசி இப்போ பெண்கள்லாம் இந்த வார்த்தைகள் பேசினா அது ஃபெமினிசம், ஆண்கள் பேசினா அது அடக்குமுறையா? ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் நான் அந்த யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசவே மாட்டேன். என்னதான் இப்படி ஒருத்தவங்க வந்துட்டு பேட்டி கொடுத்திருந்தாலும் அது வந்து ஒரு சோஷியல் கான்சியஸ்ல, ஒரு சோஷியல் அவேர்னஸ்ல இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணாம இருந்திருக்கணும். அதை போஸ்ட் பண்ணது அந்த யூடியூப் சேனலோட தப்பு. அண்ட் இப்படி பேசின ஒரு பெண்கிட்ட வந்துட்டு பேட்டி எடுத்தது அந்த ஆங்கரோட தப்பு, இதை ஷூட் பண்ணது அந்த கேமராமேனோட தப்பு. ஸோ கண்டிப்பா அவங்க 3 பேரும் ஜெயில போனதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. ஆனா இவ்வளோ கேவலமா இது வந்துட்டு யூடியூப்ல வரும், இது இவ்வளோ ஃபேமஸ் ஆகும், இவ்வளோ அசிங்கப்படுவோம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் ஒரு பெண்ணா இருந்துட்டு பெண்கள் வந்துட்டு நம்ம தாயா கொண்டாடுற இந்த தமிழ்நாட்டுல இவ்வளோ கேவலமான ஒரு விஷயம் பண்ணி தமிழ் பெண்கள் இப்படி கூட இருக்காங்களா அப்படின்னு வந்துட்டு ஒரு கேவலமான முன்மாதிரியா இருந்த இந்த ஒரு பெண்ணை கண்டிப்பா ஜெயில அடைக்கணுங்கிறது இந்த வீடியோ மூலமா நான் தெரிய வைக்கிற கருத்து. I hope இந்த கருத்துக்கு வந்துட்டு எல்லா பெண்களுமே ஃபர்ஸ்ட் ஆதரவு தெரிவிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது பேசணும், பர்சனலா நீங்க இந்த பேசணும் விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் கீழே கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம்ல என்னை ஃபாலோ பண்ணி அங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நம்ம அங்க பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, மறக்காம உங்களோட பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.